வணக்கம் நண்பர்களே, வாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது லைனிங் கிளாத்தை வச்சு எப்படி நம்ம ப்ளவுஸோட மெயின் கிளாத்தை கட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு நான் லைனிங் கிளாத் கட்டிங் வீடியோ, அளவெடுக்கும் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மெயின் கிளாத்தை நம்ம ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க லைனிங் கிளாத்தை நம்ம இப்படி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஷேப்பில் வச்சுக்கோங்க. மடிப்பு பகுதி நம்ம சைடாக இருக்கணும், நமக்கு பேக் சைடுக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட் சைடுக்கு மடிப்பு பகுதி தேவையில்லை, ஓப்பனில் தான் வரப்போகுது. ஸோ அதனால் பேக் சைடுக்கு மடிப்பு பகுதியை அடுத்து கட் பண்ணிக்கலாம். இது நார்மலான ப்ளைனான ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்டர் இருந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு கைக்கு தேவையான அளவு பார்டர் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்துட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற கிளாத்தில் வந்துட்டு நம்ம கைக்கு தேவையான அளவு கிளாத்தை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நாலாக வரணும் பீஸ் வந்துட்டு நடுவில் சென்டரில் வந்துட்டு நம்ம சைடு வந்துட்டு மடிப்பு பகுதியாக வரணும். பாருங்கள், கை வந்துட்டு வச்சுட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தைக்கும்போது நம்ம பீஸை எடுத்துக்கலாம். நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன். அப்போ வந்துட்டு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற துணியில் வந்துட்டு நம்ம பெல்ட் பீஸை கட் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே கொஞ்சம் கம்மியான கிளாத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு. ஆனால் லென்த்து கை நமக்கு வேணும்னா நம்ம கொஞ்சம் அட்டாச் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் பெல்ட்டு பட்டிக்கு வந்துடுச்சு. கைக்கும் கட் பண்ணியாச்சு. எல்லாமே வந்துட்டு கரெக்டாக வந்துடுச்சு. கிளாத் சில கிளாத் வந்துட்டு நமக்கு கம்மியாக அளவு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு எப்படி நம்ம ஈஸியாக தைக்கலான்னு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இருக்கிற துணியில் கொஞ்சமாக கிராஸ் பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். தைக்கும்போது உங்களுக்கு கிராஸ் பீஸ் எப்படி வச்சு தைக்கணும்னு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். கழுத்துக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.